புது மாப்பிள்ளைக்கு மாசால விஷம் கலந்து கொடுத்த மனைவி என்னதான் பண்ணாங்க, கல்யாணத்துல இருந்து அவங்களுக்குள்ள நடந்ததெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த கணவன் விளக்கமா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பெண் செய்த காரியம் கணவனுக்கு தெரிய வந்ததுனால இனிமேல் இவரை உயிரோடு வச்சிருக்க கூடாது அப்படின்னு அந்த மனைவி மாசால விஷம் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி அந்த கணவன் சொல்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா,
அவங்க சித்தப்பா மாமா அவங்க எல்லார்ட்டையும் சொன்னேன். அவங்க சித்தப்பா பேர் வந்து ஜனார்த்தன், அவங்க மாமா பேர் வந்து பரமகுரு. அவங்க எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு இருந்தேன் சார். சொல்லிட்டு வந்த பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட நான் வந்து காட்டிக்கவே இல்லை சார், எல்லாம் தெரிஞ்ச மாரி. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உன் மாப்பிள்ளைக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நீ பேசுறது எல்லாமே தெரிஞ்சிருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். பொண்ணுக்கிட்ட சொன்ன உடனே சரி, அது என்கிட்ட பேசவே இல்லை சார். ஜனவரி 26ஆம் தேதி கல்யாணம், இன்னைக்கு 26 நாள் 26 நாள் ஆகுது சார். இது வரைக்கும் என்கிட்ட பொண்ணு பேசவே இல்லை சார். தாம்பரத்தி ஊரும் நடக்கலை, நடக்கவும் விடலை அந்த பொண்ணு. அப்புறமா அவங்க பொண்ணுக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை வந்தது சார். ஃபோன் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு, ஏம்மா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஃபோன் பேசுவேன் அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுது சார். சண்டை போட்டோடனே இந்த விஷயத்த ஜனார்த்தன், சிவபிரகாசம், பரமகுரு, அருள் எல்லோரும் என்னை வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க சார். பஞ்சாயத்து பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நீ அந்த பொண்ணு, நான் பொண்ணு எடுத்துன்னு போய்ட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் சார். பொண்ணு மேலே சந்தேகமாக இருக்குன்னு விட்டுட்டு வந்தோடனே, நீ எதுக்கு பொண்ணை போய் விட்டுட்டு வந்த, பொண்ணு வந்து உங்கூட தான் இருக்கணும், அது நீ தாலி கட்டிட்ட, நீ தான் அதை வச்சு வாழணும் அப்படின்னு சொன்னாங்க சார். நான் வந்து என்ன சொன்னேன், பொண்ணு வந்து சரியில்லை, அது வந்து என்னை ஏமாற்றுது, அதனால் நான் அங்கே அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணாங்க சார். பஞ்சாயத்து பண்ணி பொண்ணு கூட என்னை சேர்ந்து வாழ வச்சாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு என் தம்பி எங்கள் அப்பாலாம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்துக்கிட்டு ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்தோடனே நான் வந்து என் கழுத்தில் கத்தியை வச்சு கட்டி போட்டு மிரட்டினாங்க சார். நீ உன் தம்பி ஃபோன் அடித்து இப்போ கூப்பிட்டானா நீ போனேன்னா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க சார். மிரட்டின உடனே என் தம்பிக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் சார். சொன்ன உடனே ஞாயிற்றுக்கிழமை போய் பொண்ணை கூட்டின்னு வந்தேன் சார். பொண்ணை கூட்டின்னு வந்ததுலேருந்து 4 நாள் ஆச்சு சார், 3 நாள் ஆச்சு. அது என்கிட்ட பேசவே இல்லை சரியான முறையில். அப்புறம் திரும்ப போய் சித்தப்பா கிட்டே போய் பேசியிருந்துருக்கு. பேசினோடனே எல்லாமே மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு, அவரை நீ உயிரோட விட்டா உன்னை ஏதாவது பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே நான் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு காலையில் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஏந்திருமா, பால் போட்டு கொடுமா குடிக்க, டயர்டாக இருக்குன்னு கேட்டேன். அவங்க வந்து பால் இல்லை, மாசா இருக்குது, அதை வேணால் கொடுக்குறேன் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க சார். சரி மாசா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு குடிக்கும்போது என்னம்மா கசக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை, குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சுட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க சார். நானும் படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் சென்று வந்து எழுப்புனாங்க சார். என்னம்மா ஏன் என்ன எழுப்புறேன்னு கேட்டதுக்கு, நான் தான் விஷம் கலந்துட்டேன், அதில் எங்கள் மாமா சித்தப்பா எல்லாம் சொல்லி தான் நான் அதை செஞ்சேன், எல்லா விஷயம் என் விஷயம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு, உன்னை கொல்ல சொல்லிட்டாங்க, அப்போ தான் நான் அவங்க கூட சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாசாவில் மருந்து வச்சு என்னை அது சொல்லிடுச்சு சார். மாசாவில் மருந்து வச்சிட்டேன், இனிமேல் நீ செத்துருவ அப்படின்னு சொன்னோடனே நான் அப்புறம் போயிட்டு ஜனார்த்தன்கிட்ட போய் சொன்னேன், இதுமாரி மாசாவில் மருந்து குலுக்கி என்னை குடிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனார் சார். காரில் இட்டுன்னு போயிட்டு குள்ளஞ்சாவடியில் இட்டுன்னு போயிட்டு அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட்டு பண்ணதில் ஓரளவு இனிமேல் பிழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு, பாண்டி ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க சார். பாண்டி ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு வந்து இறக்கி விட்டுட்டு அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க சார். அவங்க போனதுலேருந்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, என் தம்பி வீட்டுக்காரங்க, எங்கள் பாப்பா, பாப்பா வீட்டுக்காரங்க, அவங்க மட்டும்தான் என்னை பார்த்துக்கின்னு இருந்தாங்க. அவங்க அவங்க பொண்ணு சொந்தக்காரங்க யாருமே என்னை வந்து பார்க்கல. எங்கள் குடும்பத்து மேலே எந்த பழியும் போட்டாலும் அது வந்து செல்லாது சார். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் என்னை நல்லா தான் நினச்சாங்க, நல்லா தான் பேசினாங்க சார். ஆனால் பொண்ணு வீட்டில் வந்து அந்த மாரி இல்லை. பொண்ணு வந்து வேறு ஒரு பையன் கூட அஃபேராக இருக்கிறதுனால பொண்ணுக்கு எல்லோரும் சாதகமாக பேசி அதை வந்து என் மேலே தப்பான ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்கி என்னை வந்து எப்படியாவது கொன்னுடலான்னு பார்த்தாங்க சார். அதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார். என் தம்பிக்கு, என் தம்பி வீட்டுக்காரங்களுக்கு, எங்கள் பாப்பா, பாப்பா வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாது சார். பொண்ணு தான், என்னோடய ஒய்ஃபு தான் மருந்து வச்சு என்னை கொல்ல பார்த்துது சார்.